வணக்கம் நண்பர்களே. ஆண்மை குறைவால் பாதிக்கப்பட்டு கொஞ்சம் கூட உணர்வுகள் இல்லை, உணர்ச்சிகள் இல்லை, உணர்ச்சிகள் இருந்தாலும் உணர்வுகள் இருந்தாலும் என் மனைவி கிட்ட நான் ஒன்று சேரவே முடியல அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணுறீங்களா? ஒரு கவலையும் வேணாங்க. உங்களுக்காகவே தயாரிக்கப்பட்டது தாங்க இந்த 3 வகையான மூலிகை மருந்துகள். இந்த மூலிகை மருந்து சாப்பிட்றதுனால உங்களுக்கு என்னென்ன மாதிரி நன்மைகள்லாம் ஏற்படும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, அதிகப்படியான சுயன்பம் ஈடுபட்டுட்டேன், அதிகப்படியான சுயன்பம் ஈடுபட்டதுனால என்னுடைய ஆணுறுப்பு வந்து சைஸ் சின்னதாக ஆரம்பிச்சிச்சு, சுருங்க ஆரம்பிச்சிச்சு, உடம்போடு உடம்பு போய் ஒட்ட ஆரம்பிச்சிச்சு. ஒரு 10 வயசு பையனுக்கு இருக்கிற அளவுக்கு கூட என்னுடைய ஆணுறுப்புடைய சைஸ் கிடையாது. சைஸ் இல்லாட்டியும் பிரச்சனை இல்லை சார், விரப்பத்தன்மையாவது வருமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா விரப்பத்தன்மையும் சுத்தமாக வந்து கிடையவே கிடையாதுங்க. விரப்பத்தன்மை வந்தாலும் ஒரு நிமிஷத்துக்கு மேலே என்னால் உடலுறவுல ஈடுபடவே முடியலைங்க. இந்த மாதிரி ப்ராப்ளத்தை வந்து நான் ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லக்கூடிய அனைத்து நண்பர்களுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்க இந்த மூலிகை மருந்தை நீங்கள் பயன்படுத்திங்கன்னா போதுங்க. சாப்பிட்ற முதல் நாள் முதல் மாத்திரையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா நீண்ட நேரம் நீங்கள் உடலுறவுல ஈடுபடலாம். விந்து வந்து அவ்வளோ சீக்கிரம் முந்தவே முந்தாதுங்க. ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்துனே சொல்லலாம். இந்த மூலிகை மருந்து சாப்பிட்றதுனால நம்மளுக்கு என்னென்ன மாதிரி நன்மைகள்லாம் ஏற்படும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஆண்மை குறைவால் பாதிக்கப்பட்டு கொஞ்சம் கூட உணர்ச்சிகள் இல்லை, உணர்வுகள் இல்லை, அதேமாரி அந்த நாட்டமே கிடையாதுங்க. பொம்பளை பக்கமே போக தோணலைங்க. அந்த ஆணுறுப்பு இருக்குதா இல்லையான்னு கூட தெரியலங்க. யூரின் போகிறதுக்கே ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. ரொம்ப இஸ்து பிடிச்சி விட்டாதாங்க யூரினே போகுது. இல்லைன்னா தொடையோட தொடையாக யூரின் வந்து ஒட்டிட்டு போகுதுங்க பொம்பளைக்கு போகிற மாதிரி. அந்த மாதிரி ப்ராப்ளத்தை வந்து நான் ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கேங்க அப்படின்னு சொல்லக்கூடிய அனைத்து நண்பர்களுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்க இந்த ஸ்பெஷல் ப்ராடக்ட்டுகள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஸ்பெஷலான ஒரு ரிசல்ட் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான அருபொருளுங்க. என்னடா கலர் கலராக மூலிகை மருந்துன்னு சொல்லிட்டு ஏதோ மாத்திரைகள் வச்சுருக்க அப்படின்னு நீங்கள் யோசிக்க தேவையில்ல. இதில் 3 வகையான மூலிகை மருந்துகள் வந்து நான் வச்சுருக்கேங்க. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா முத்து மூலிகை மருந்துங்க. இந்த முத்து மூலிகைன்றது ஆழ்கடல் ஆழத்துல இருந்து எடுக்கக்கூடிய ஒரு முத்து போல இந்த மூலிகை மருந்து வந்து செயல்படுங்க. ரொம்ப அபூர்வமான ஒன்று, ரிசல்ட் அடிச்சுக்கவும் முடியாது, வேற லெவலில் இருக்குங்க. இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா க்ரீன், பியூர் க்ரீன். அது என்னடா அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா அதுதான் மரகதம். மரகதம் என்பதுக்கு அழிவு என்பதே கிடையாதுங்க. எப்பயுமே நம்மளை இளமையாக வச்சுக்கிறதுக்கு இந்த மரகதம் என்ற மூலிகை மருந்து வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இன்னொன்று மரகதம் ப்ளஸ் ரெட்டு. ரெட்டுனா என்ன, எதுக்கு இந்த மரகத்து கூட ரெட்டு சேர்க்குறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, மரகதமும் இந்த ரெட்டும் சேரும் போது வேற லெவலில் நீங்கள் வந்து சொர்க்கத்துக்கே போகலாம். அந்த அளவுக்கு வந்து இல்லற வாழ்க்கையில் ஈடுபட முடியும். அந்த அளவுக்கு ரொம்ப பவர்ஃபுல்லான ஒன்றுன்னே கூட சொல்லலாங்க. இந்த ரெட்டுக்கு இணையான ஒரு மூலிகை மருந்துகள் எங்கேயுமே கிடையாது. நம்மக்கிட்ட ஒரு ஃபேமஸான ஒரு ப்ராடக்ட்னே சொல்லலாம் இந்த ரெட்டு. அந்த அளவுக்கு ரொம்ப ஃபேமஸான ஒன்றுங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மரகதமும் ரெட்டும் ஒன்று சேர்ந்து கொடுக்குறோம். மரகதத்தை பற்றி ஏற்கனவே சொல்லிட்டேன். இருந்தாலும் டீட்டெயிலாக வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இது எல்லாருக்கெல்லாம் வந்து ஆண்மை குறைவால் பாதிக்கப்பட்டவர்கள், எந்த மாதிரி பாதிப்புகளை வந்து ஃபேஸ் பண்ணக்கூடியவர்களுக்கு இந்த மூலிகை மருந்துகள் பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்றத சொல்லிடுறேன். யார் யாருக்கெல்லாம் வந்து பயனுள்ளதாக இருக்காது அப்படின்னு சொல்லிடுறேன்.
இது எல்லாருமே சாப்பிட்லாம், சரிங்களா? அதனால் யாருக்கும் இது பயன் உள்ளதாக இருக்காது அப்படின்ற ஒரு பேச்சுக்கே இடம் கிடையாது, சரிங்களா? அதனால் வந்து யாருக்கும் பயன் இல்லாமல் போகாது. அதனால் எல்லாருக்குமே பயனுள்ள ஒன்று தாங்க. வயதுக்கு வந்த ஆண்கள் அனைவருமே இதை வந்து சாப்பிடலாம், சரிங்களா? அதனால் எந்த ஒரு பயமும் தேவையில்லை, சரிங்களா? இந்த மூலிகை மருந்துகளை சாப்பிடுவதனால நம்மளுக்கு என்னென்ன மாதிரி நன்மைகள் ஏற்படும் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, சாப்பிட்ற முதல் நாள் முதல் மாத்திரையிலேயே, அதுவும் ஒரு மணி நேரத்திலேயே நல்ல ஒரு விருப்பத்தன்மையை ஏற்படுத்தி தரும். விருப்பத்தன்மை கூடவே வந்து பார்த்திங்கன்னா டைமிங் கிடைக்கும். நீண்ட நேரம் நீங்கள் உடலுறவுல ஈடுபட முடியுங்க. அந்த அளவுக்கு ரொம்ப ஸ்பெஷலான ஒரு ப்ராடக்ட். இது எந்தெந்த மாதிரி ப்ராப்ளத்துக்கெல்லாம் வந்து வேலை செய்யும் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, அதிகப்படியான சுயன்பம் பண்ணிட்டேன், அதிகப்படியான சுயன்பம் பண்ணதுனால என்னால் நீண்ட நேரம் உடலுறவுல ஈடுபட முடியல, பெண்ணுறுப்புக்குள்ள ஆணுறுப்பு வைக்கும் போதே உள்ளே போகலை, அதுக்குள்ளேயே வந்து பார்த்திங்கன்னா அதிகப்படியான உணர்ச்சிகள் ஏற்பட்டு விந்து வந்து தானாக வெளியே போயிடுது, விந்து வெளியேறின அடுத்த செகண்டே ஆண் உறுப்பு தொகண்டு போகுது, இதனால எனக்கும் என் மனைவிக்கும் கல்யாணம் ஆகி இது வரைக்கும் ஃபஸ்ட் நைட்டே நடக்கலை அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணுறவங்களுக்கு ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் என் லவ்வர் கூட என்னால் ஒன்று சேரவே முடியலைங்க, நீலாம் ஒரு ஆம்பளையாடாடே, உன்னை ஏன்டா லவ் பண்ணி தொலைச்ச, உன்னை கல்யாணம் பண்ணால் என் லைஃபே ஃபியூச்சரே வேஸ்ட்டாக போயிடும் போல் அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணுறாங்கன்னு சொல்லக்கூடிய நண்பர்களுக்கும் இந்த வீடியோவில் பார்த்துட்ருக்க இந்த மூலிகை மருந்து ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்குங்க. இது மட்டும் இல்லாமல் இது இன்னும் யாருக்கெல்லாம் வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, இந்த சுயன்பம் பண்ணது கிடையாது, கெட்ட பழக்கம் கிடையாது, போதை பழக்கம் கிடையாது, எதுவுமே கிடையாது. திடீர்னு என்னன்னே தெரியல, ஒரு 6 மாத காலமாக ஒரு வருட காலமாக என்னுடைய ஆணுறுப்பு வந்து சரி வர செயல்படலை, விருப்பத்தன்மை வரல, விருப்பத்தன்மை வந்தாலும் ஒரு போதிய அளவுக்கு இல்லை, வளவலன்னு இருக்குது, பெண்ணுறுப்புக்குள்ளே உள்ளே போகிற அளவுக்கு கூட ஸ்ட்ரென்த்து கிடையாது. அதே மீறி நான் உடலுறவில் ஈடுபட்டேன்னா ஒரு நிமிஷத்துக்கு மேலே என்னால் உடலுறவில் ஈடுபட முடியலன்றவங்களுக்கு இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்க மூலிகை மருந்துகள் உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். சார் இதில் எது சார் எனக்கு வந்து இதில் 3 வகையான மூலிகை மருந்து காட்டிட்டீங்க, சரி இதில் எது சார் நான் சாப்பிட்றது அப்படின்னு ஒரு கேள்விகள் வரலாம். உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எங்ககிட்ட சொன்னீங்கன்னா போதுங்க, நானே வந்து உங்களுக்கு எந்த மாதிரி மூலிகை மருந்துகள் சாப்பிட்டா உங்களுக்கு வந்து பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்றத டீட்டெயிலாக நாங்கள் வந்து சொல்லிவிடுவோம். எங்ககிட்ட வந்து எக்ஸ்பர்ட் வைத்தியர்கள் இருக்காங்க, ஆராய்ச்சியாளர்கள் இருக்காங்க, சயின்டிஸ்ட் இருக்காங்க, டாக்டர்ஸ் இருக்காங்க. அதனால் ஒரு பயமும் தேவையில்ல. நீங்கள் வீடியோவில் தெரிகின்ற இந்த 2 நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிங்கன்னா போதும், எங்கே இருந்தாலும் இந்த ப்ராடக்ட் உங்கள் வீடு தேடி வரும். அதனால் எந்த ஒரு பயமும் தேவையில்லை, சரிங்களா? அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா, இது இன்னும் யாருக்கெல்லாம் பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, குடிப்பழக்கம். அதாவது என்னென்னா, இந்த உடலுறவில் ஈடுபடுறதுக்குன்னே சிலர்லாம் குடிப்பாங்க. குடிச்சிட்டு போய் உடலுறவில் ஈடுபட்டால் டைமிங் கிடைக்கும், நீண்ட நேரம் பண்ணலாம் அப்படின்றதுக்காக குடிப்பாங்க. அது செயல்முறையில் சாத்தியமாக இருக்கும் ஸ்டார்டிங்கில். போக போக வந்து பார்த்திங்கன்னா அதெல்லாம் வந்து குடிக்கு அடிமையாயிட்டு அது வந்து சாப்பிட்டாலுமே வேலை செய்யாத அளவுக்கு வந்து ஆல்கஹால் வந்து நம்ம உடலுடைய அந்த டெஸ்டாஸ்டிரான் ஹார்மோன்ஸ் வந்து காலி பண்ணிவிடுவாங்க. காலி பண்ணிடுச்சுன்னா அதுக்கப்புறம் உணர்ச்சிகளும் வராது, உணர்வுகளும் வராது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா குடிக்கு ரொம்ப அடிமையாயிட்டு குடியிலிருந்து மீண்டு வந்துடுவாங்க. மீண்டு வந்துட்டு இந்த இல்லற வாழ்க்கையில் ஈடுபடவே முடியாது, அந்த மனைவி கூடயே சேர முடியாது. ஏன்னா அங்கே விருப்பத்தன்மையே வராது. விருப்பத்தன்மை வந்தாலும் ஒரு நொடி பொழுதில் வந்து விந்து வெளியேறிடும். இந்த மாதிரி ப்ராப்ளத்தை ஃபேஸ் பண்ணக்கூடிய நண்பர்களும் இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்க இந்த மூலிகை மருந்துகளை பயன்படுத்துகிற முதல் நாள் முதல் மாத்திரையிலேயே அந்த முதல் நாளே இங்கே ஒரு மணி நேரத்தில் நல்ல ஒரு விருப்பத்தன்மை வரும். நீண்ட நேரம் நீங்கள் என்ஜாய் பண்ணலாம். விந்துன்றதே வெளியேறாது, நல்லா ஜெல் போல் கன்வெர்ட் பண்ணி விட்டுரும். அந்த அளவுக்கு இது வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான ஒன்றுங்க. இந்த மூலிகை மருந்து என்னதான் பண்ணுது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா நரம்பு மண்டலத்தை ஸ்ட்ரென்த் ஆகுதுங்க. அதுவும் மெயினாக இந்த ஆணுறுப்பில் இருக்கக்கூடிய நரம்பு மண்டலம் வீக் ஆகிடுச்சுன்னா இந்த மாதிரி பிரச்சனை வந்து ஃபேஸ் பண்ணுவீங்க. அந்த நரம்பு மண்டலங்களை ஸ்ட்ரென்த் ஆகி இந்த விந்தணுவை வந்து உற்பத்தியை குவாலிட்டியாக பண்ணி தரும், சரிங்களா? அதுவும் இல்லாமல் இந்த விதைப்பையில் வந்து பார்த்திங்கன்னா விந்து ஊறுனா தான் எரெக்ஷன் ஆகும். அங்கே உற்பத்தி ஆனாதான். அந்த உற்பத்தி ஆகலைன்னா விருப்பத்தன்மை வராது. அது ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கோங்க. அதனால் வந்து இதில் விந்தணு உற்பத்தியை குவாலிட்டியாக பண்ணி தரும். நீர்த்து போன தண்ணி மாதிரி இல்லாமல் நல்லா குவாலிட்டியாக உற்பத்தி பண்ணி தரதுனால உங்களுக்கு ஆண்மை குறைவு பிரச்சனையை வந்து நொடி பொழுதில் போக்கி கொள்ள முடியும். ஒரு பயமும் தேவையில்ல. இது நிரந்தர தீர்வு அளிக்குமா அப்படின்ற ஒரு சில கேள்விகள் வரலாம். கண்டிப்பாக நிரந்தர தீர்வு அளிக்கும், ஒரு பயமும் தேவையில்லை. இந்த மூலிகை மருந்து ரெகுலராக எடுக்கும்பொழுது 48 நாள் எடுக்கும்பொழுது இல்லை 90 நாள் எடுக்கும்பொழுது உங்களுக்கு நிரந்தர தீர்வு கொடுத்துரும். இதுவே வந்து தேவைப்படும் போது மட்டும்தான் நான் எடுப்பேன் அப்படின்னா அந்த டைமுக்கு மட்டும்தான் இது வேலை செய்யும். இந்த மூலிகை மருந்தை ரெண்டு வகையாக நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். ஒன்று நிரந்தர தீர்வுக்காக ரெகுலராக பயன்படுத்தி கொள்ளலாம். இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா தேவைக்கு மட்டும் இதை பயன்படுத்தி கொள்ளலாம். எப்படி வேணால் நீங்கள் யூஸ் பண்ணலாம். இது நீங்கள் உபயோகப்படுத்துகிற உங்கள் கையில் தான் இருக்குது. இது நிரந்தர தீர்வு கொடுக்குறதும் இல்லை அந்த டைமுக்கு மட்டும் வேலை செய்கிறதும் நீங்கள் யூஸ் பண்ணும்போது நீங்கள் யூஸ் பண்ணுற அந்த மெத்தடில் மட்டும்தாங்க இருக்குது. அதனால தேவைப்படுறவங்க இந்த வீடியோவில் தெரிகின்ற இந்த ரெண்டு நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். எங்கே இருந்தாலும் நான் அனுப்பித்தரேன். ஒரு பயமும் தேவையில்ல, ஒரு சந்தேகமும் தேவையில்ல. உங்களுக்கு நல்லா இருக்கும், நல்ல ஒரு விருப்பத்தன்மையை ஏற்படுத்தி தரும். உங்களுடைய மனைவியை நீங்கள் கதற வைக்கலாம், கதற விடலாம், பதற விடலாம். அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இல்லற வாழ்க்கையில் வேறு லெவலில் இருக்கும், சரிங்களா? ஏன்னா பெண்களுக்கு சாஃப்டாக பண்ணால் பிடிக்காது. நல்லா வந்து அவங்க கதற கதற பண்ணால் மட்டும்தான் நீ ஆம்பளை அப்படின்னுவாங்க. அதனால் அதுக்கேற்ப நம்ம பண்ணும்போது மட்டும்தான் நம்ம ஒரு ஆண் மகனாக திகழ முடியும். இந்த இல்லற வாழ்க்கையில் எந்த ஒரு தொந்தரவும் இல்லாமல், எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் சந்தோஷமாக வாழ முடியும். அதனால் இந்த வீடியோவில் தெரிகின்ற மூலிகை மருந்தை வாங்கி பயன்படுத்துங்க. உங்களுக்கு இருக்கக்கூடிய ஆண்மை குறைவு பிரச்சனை அனைத்துமே போய்க்கிடும். சரி சார், எனக்கு 10 வருஷமாக குழந்தைல, 15 வருஷமாக குழந்தைல அப்படின்றவங்களுக்கும் நம்மக்கிட்ட மூலிகை மருந்துகள் இருக்குது. ஒன்று நீங்கள் பயப்பட தேவையில்லை, எங்களை காண்டாக்ட் பண்ணிங்கன்னா போதும். எங்கே இருந்தாலும் குழந்தையின்மை பிரச்சனைக்கு மருந்து கொடுத்துருவோம், ஒரு பயமும் தேவையில்லை. ஆண் பெண் இருபாலருக்குமே குழந்தையின்மை பிரச்சனை யாருக்கு இருந்தாலும் சரிங்க, அது கண்டிப்பாக நாங்கள் அதை வந்து சரி பண்ணி கொடுத்துருவோம். அது ஒரு பயமும் தேவையில்லை, சரிங்களா? டாக்டரால் கைவிடப்பட்டவர்களுக்கும் நம்மக்கிட்ட மூலிகை மருந்துகள் இருக்குது, ஒரு பயமும் தேவையில்லை. ஏன்னா ஆங்கில மருந்தால் முடியாத ஒன்று வந்து பார்த்திங்கன்னா இந்த சித்த மருத்துவத்தில் உண்டு, அதையும் பாரம்பரிய சித்த மருத்துவத்தில் உண்டு, சரிங்களா? அதனால் ஒரு பயமும் தேவையில்லை. கண்டிப்பாக எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக அதுக்கான ஒரு சொல்யூஷனை நாங்கள் கொடுக்குறோம். அது மட்டும் இல்லைங்க, இன்னும் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய ப்ராடக்ட்டுகள் எக்கச்சக்கமாக இருக்குது. இந்த சுயன்பம் அதிகப்படியாக பண்ணதுனால ஆண் உறுப்பு சின்னதாகிடுச்சு, சுருங்கிடுச்சு, உடம்போட உடம்பு போய் ஒட்டிக்கிச்சு, குட்டி ஆயிடுச்சு அப்படின்றவங்களுக்கும் இந்த வீடியோவில் தெரிகின்ற மூலிகை மருந்துகள் சாப்பிடும்போதே ஒரு ஓரிரு நாட்கள்லேயே பழையபடி மாற்றி கொடுத்துருங்க, ஒரு பயமும் தேவையில்லை. இல்லை சார், எனக்கு ஸ்பெஷலாக வந்து ஆண் உறுப்பு நல்லா தடிமனாகணும், நல்லா ஒரு நீளமாக வளர்ச்சி பெறணும் இருக்கிறத விட அப்படின்னா கண்டிப்பாக எங்ககிட்ட மூலிகை எண்ணெய்கள் இருக்குது. அதனால் வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். ஆண் உறுப்பு தடிமனாக்கிறதுக்கும் மருந்துகள் இருக்குது, நீளமாக்குறதுக்கும் மருந்துகள் இருக்குது. ஒரு பயமும் தேவையில்லை. எங்களை காண்டாக்ட் பண்ணிங்கன்னா போதும். எந்த ஒரு பக்க விளைவுகளும் இல்லாமல், எந்த ஒரு பின் விளைவுகளும் இல்லாமல், எந்த ஒரு சைடு எஃபெக்டும் இல்லாமல் எங்ககிட்ட மூலிகை மருந்துகள் இருக்குது. ஒரு பயமும் இல்லாமல் வாங்கி கொள்ள முடியும். சிலர் கேஷ் ஆன் டெலிவரி கேட்குறீங்க, நம்மக்கிட்ட கேஷ் ஆன் டெலிவரி ஆப்ஷன் கிடையாதுங்க. அதுக்கு முன்ன கொடுத்துக்கிட்டு இருந்தோம், இப்போ வந்து நிறுத்தியாச்சு. ஏன்னா போதுமான அளவுக்கு நம்மக்கிட்ட மருந்துகள் கிடையாது. காசு போடுறவங்களுக்கு மட்டுமே தர அளவுக்கு மட்டுமே இருக்குது. நம்மளுடைய ப்ராடக்டுடைய குவாலிட்டி ஏற்கனவே வாங்கி பயன்படுத்துகிறவங்களுக்கு தெரியும், ரெகுலராக வாங்கி பயன்படுத்துகிறவங்களும் இருக்காங்க. அதனால் நான் சொல்லி உங்களுக்கு தெரிய வேண்டியது கிடையாது. கண்டிப்பாக நம்மளுக்கான ப்ராடக்ட்டுக்கு நீங்கள் கொடுக்குற விலைக்கு ஏற்ற ஒரு ஒர்த்தபிள் இருக்கும், ஒரு பயமும் தேவையில்லை, ஒரு சந்தேகமும் தேவையில்லை உங்களுக்கு. அதனால் கேஷ் ஆன் டெலிவரி கிடையாது. கூகுள் பே, ஃபோன்பே, பேடிஎம் இல்லைனா எங்களுடைய நிறுவனத்துக்கு நேராகவே வந்து வாங்கி கொள்ள முடியும். ஒரு பயமும் தேவையில்லை உங்களுக்கு. தேவைப்படுறவங்க இந்த வீடியோவில் தெரிகின்ற இந்த 2 நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். எங்கே இருந்தாலும் அனுப்பித்தரேன். இந்தியாவுக்குள்ளே எங்கே இருந்தாலும் அனுப்பித்தரோம். வெளிநாடுகளாக இருந்தீங்கன்னா டெலிவரி சார்ஜ், டாக்டர் ஃபீஸ் இதெல்லாம் தனியாக வரும். அது ஓகேனா சொல்லுங்கள், அங்கேயும் அனுப்பித்தர முடியும். ஒரு பயமும் தேவையில்லை. இந்த ப்ராடக்ட் தேவைன்னா கண்டிப்பாக வீடியோவில் தெரிகின்ற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள், எங்கே இருந்தாலும் அனுப்பித்தரேன். நான் உங்கள் பாரம்பரிய சித்த வைத்தியர் மற்றும் மூலிகையின் ஆராய்ச்சியாளர், பவர் பை வள்ளியம்மாள் siddha marunthagam மற்றும் மூலிகை ஆராய்ச்சியகம். நன்றி, வணக்கம். Thank you for வாட்சிங். See you next video. Bye bye, tata.